கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே. திருமூலர். எங்கும் நிறைந்துள்ளது சிவன் வடிவம், எங்கும் நிறைந்துள்ளனர் சிவசக்தியர். எல்லா இடங்களும் சிதம்பரம்தான். எங்கு நோக்கினும் அவன் திருநடனம், எங்கும் உள்ளான் சிவன். எல்லாம் அவனருள், நிகழ்பவை எல்லாமே அவனுடைய திருவிளையாட்டு. சிவராத்திரி பற்றிய ஒரு அறிவியல் பூர்வமான விளக்கத்தினை இந்த நன்னாளில் நாம் பார்க்க இருக்கின்றோம். லூமினிஃபரஸ், அதாவது ஈதர் எனப்படும் ஒரு பிரம்மாண்ட மகாசக்தி மகா சிவராத்திரி அன்று மட்டும் பூமியை நோக்கி நேரடியாக வந்து இறங்குகிறது. இந்த நேரத்தில் முதுகை நேராக வைத்து தூங்காமல் இருந்தால் நமக்கு அபரிமிதமான சக்தி கிடைக்கிறது. இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேற எந்த நாளும் கிடைக்காது. எனவேதான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றார்கள். சாதாரணமாக இந்த பிரபஞ்சத்தில் தொடர்ந்து எந்த நேரமும் இந்த பிரபஞ்ச சக்தியானது, அதில் ஈதர் சக்தியும் பூமியில் விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஈதர் சக்தியானது முக்கியமாக ஒளி மற்றும் ஒலி கடத்தும் வல்லமை கொண்டது என்பதை விஞ்ஞானிகள் அறிந்தே பல விஞ்ஞான படைப்புகளை மக்களுக்கு அர்ப்பணித்துள்ளனர். சக்தி அளப்பரிய ஆற்றல் கொண்டது. இந்த ஈத்தர் சக்தி அளப்பரிய ஆற்றல் கொண்டது. இது இந்த பால்வழி மண்டலம் முழுவதும் பரவி கிடக்கிறது. இது ஜீவாத்மாக்களின் நன்மைக்காக பரப்பப்பட்ட ஒரு மாபெரும் சக்தியாகும். இந்த ஈதர் சக்தியானது மகா சிவராத்திரி இரவில், குறிப்பாக நடுநிசியில் அதிக அளவு பூமியில் விழுகிறது என நம் முன்னோர்கள் கண்டறிந்திருக்கின்றனர். அன்றைய இரவு முழுவதும் மக்கள் விழித்திருந்து அந்த சக்தியை தம் உடலில் பெற்று ஆரோக்கியமாக வாழ்வு பெற வழிவகுத்துள்ளனர் நம் முன்னோர்கள். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும், அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கின்றது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் ஈதர் சக்தி சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒரு முறை மட்டும், மாசி மாதம் வருகின்ற மகா சிவராத்திரி அன்று மட்டும் அபரிவிதமான அளவுக்கு அதிகமாக சக்தி இருக்கிறது. எனவேதான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கின்றார்கள். மாசி மாதம் தான் அந்த மகா சிவராத்திரி வருகிறது.
ஈதர் ஸ்பிரிங் தன்மை கொண்டது. அதாவது ஸ்பிரிங் தன்மைன்னா அதிக சக்தி அதுக்கு உண்டு. ஏனென்றால் ஈதர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகர்கிறது, பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கிறது. எனவே நேரடியாக முழு சக்தி இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கிறது. அதே சமயம் 180 டிகிரி கோண மாற்றத்தில் ஆவணி மாதத்திலும் ஈதர் கிடைக்கும். ஆனால் அது ஃபால் என்ற தன்மையில் இருக்கிறது. அதற்கு சக்தி குறைவு, ஃபால்னா சக்தி குறைவு. மேலும் பூமி சுற்றி நகரும் அதே திசையில் ஈதரும் பின்தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாக இருக்கிறது. புரியும்படியா சொல்லணும்னா, ஈதர் 24 மணி நேரமும் பூமியை நோக்கி ஸ்லோவா வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய சிவராத்திரியில கொஞ்சம் ஃபாஸ்டா வருது. மாசி மாசம் வரக்கூடிய மகா சிவராத்திரியில ராக்கெட் வேகத்தில் வருது. மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் நடு இரவு 12:15 முதல் 12:45 வரை உச்சக்கட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும் என்று அறிவியல் பூர்வமாக கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் சிறப்பான நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டிற்கும் மாறும். இந்த லூமினிஃபரஸ் ஈதர் பல மதங்களிலும் பல மார்க்கங்களிலும் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்துகள், ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்னும் பல்வேறு பெயர்களில் அழைக்கின்றார்கள். இதற்கு ஆதாரமாக கிமு 4ஆம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் 17ஆம் நூற்றாண்டு முதல் ஐசக் நியூட்டன், ஐன்ஸ்டீன் போன்ற பல விஞ்ஞானிகளும் இது பற்றி வேறு வேறு பெயர்களில் கூறியிருக்கின்றார்கள். மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக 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 சிறப்பானது. ஈதர் உச்சந்தலையில் உள்ள சகசிராரா சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரப்பியை அடைந்து பல விதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்க வைக்கிறது. இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசீர்வாதம், செல்ஃப் பிளஸ்ஸிங் செய்து கொள்ளலாம். அவ்வாறு செய்யும்போது நம் உடலில் உள்ள கெட்ட பதிவுகள், கர்மாக்கள் அழிகிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மகா சிவராத்திரியில் பகலில் இந்த சக்தி கிடைக்காது. பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈதர் சக்தி சற்று குறைவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சக்தி அதிகமாக இருக்கிறது. இரவு 9 மணிக்குத்தான் மெலடோனின் என்ற ஒரு திரவம் நமது உடலில் சுரக்கிறது. மேலும் காலை 2 மணிக்குத்தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு 9 மணி முதல் காலை 2 மணி வரை, குறைந்தபட்சம் 2 மணி வரை தான் அதிக சக்தி பெறும் நேரம். எனவே இரவில் கண் விழிக்கின்றார்கள். அதே சிர்காடியன் ரிதம் என்று அழைப்பார்கள்.
மகா சிவராத்திரி ஏன் இந்தியா, இலங்கை போன்ற சைவ நெறியாளர்கள் வாழும் நாட்டில் மட்டும் இருக்கிறது, மற்ற நாடுகளில் இல்லை என்ற சந்தேகம் நமக்குள்ளே எழலாம். நமது நாட்டில் மட்டும்தான் ஆசான்கள் உள்ளதை உள்ளபடி அனைவருக்கும் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. பல நாடுகளை இந்த விஷயத்தை அந்த ஆசான்கள் மட்டும்தான் புரிஞ்சுக்கிட்டு அவங்க பயிற்சி செய்து சக்தியை எடுத்துக்கொள்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரிவதே இல்லை. இந்த ஈதரைத்தான் ஈசன் என்று சிலர் அழைக்கின்றார்கள். ஈசனை தான் சிவன் என்று நாம் அழைக்கின்றோம். ஈத்தர் ராத்திரி என்பதே சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. எனவே மகா சிவராத்திரி தூக்கம் முழிப்பது இந்த ஈத்தர் சக்தியை நம் உடலில் முழுமையாக பரவ செய்வதற்குத்தான். இப்படி அறிவியல் பூர்வமாக சொன்னால் மக்கள் பலரும் புரியாது என்பதற்காக அக்காலத்து ஞானிகளும் நமது முன்னோர்களும் பல கதைகளை சொல்லி அனைவரையும் தூங்காமல் விழிக்க வைத்து இந்த அற்புதமான ஈத்தர் சக்தி கிடைக்க நமக்கு வழிவகை செய்திருக்கின்றார்கள். மீண்டும் அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்களுடன் ஈசனுடைய முழு அருளும் கிடைத்து எல்லா கெட்ட பதிவுகளும் கர்மாக்களும் அழிந்து நல்ல அனைத்து பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைப்பதற்கு சிவன் அருள் புரியட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.